The new covenant is superior to the old covenant. In the old covenant, they had to give 10%. Today, we have to give everything. In the old covenant, they had to give one day and seven. Today, we give seven days and seven. In the old covenant, you had to give your firstborn son to God. பழைய உடன்படிக்கையிலே பிறந்த பிள்ளைகளிலே முதல் தலைப்பிள்ளையை நீங்கள் ஆண்டர் கொடுக்க வேண்டும் இன்றைக்கு நாம் எல்லா பிள்ளைகளையும் ஆண்டர் கொடுக்க ஒப்புக்கொடுக்க வேண்டும் லெவிடிகஸ் சாப்டர் 19 லேவி ராகம் 19 ஆம் அதிகாரத்துல இன்னொரு வசனம் இருக்குது இட் சேஸ் இன் வெர்ஸ் 32 32 ஆம் வசனம் you must honor the old person முதிர் வயதுள்ளவர்களை நீங்கள் கணம் பண்ண வேண்டும் you must rise up when you see a person with gray hair நரைதவனுக்கு முன்பாக எழுந்து நிற்க வேண்டும்

நாம் யாரை கனமண்ண வேண்டும் 1 பீரியர் சாப்டர் டூ ஒன்று பேரில் இரண்டாம் அதிகாரம் ஒன் பீரியர் டூ ஒன்று பேரில் இரண்டாம் அதிகாரம் அண்ட் பதினேழாம் வசனம் ஒன் பீரியர் சாப்டர் டூ ஒன்று பேரில் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இட்ஸ் நாட் ஆனர் ஓல்ட் பீப்புள் இங்கே முதிர் வயதுள்ளவர்களை கணம் பண்ணு என்று அல்ல இஸ் இட்ஸ் என்ன சொல்லுகிறது ஆனர் ஆல் மேன் யாரை கணம் வேண்டும் And again it says, fear God, verse 17. எல்லாரையும் அதே வசனத்திலே பழைய பயந்து ராமத்தில் வாசித்தது என்னவென்றால் நிறை நரைத்தவர்களுக்கு முன்பாக எழுந்திருங்கள் முதிர் உள்ளவர்களை முதிர் வயதில் கனம் பண்ணுங்கள் அப்பொழுது நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் என்று இங்கே பார்க்கிறோம் ஆனர் ஆல் மென் தட்ஸ் ஆஃப் யூ ஃபியர் காட் எல்லாரையும் கனம் பண்ணி அதன் மூலமாய் நீங்கள் தேவனுக்கு பயப்படுங்கள் ஐ வாண்ட் டு ஃபியர் காட் நான் தேவனுக்கு பயப்பட விரும்புகிறேன் அண்ட் தேர்ஃபோர் ஐ வாண்ட் டு ஆனர் ஆல் மென் ஆகவே நான் எல்லாரையும் கனம் பண்ண வேண்டும் ஐ வாண்ட் டு ஸ்பீக் ரெஸ்பெக்ட்ஃபுல்லி டு ஆல் பீப்பிள் எல்லா மக்களையும் கண்ணியமாய் மரியாதையாய் பேச விரும்புகிறேன்

மன்னிப்பு கேட்க வேண்டும் கணோன் ஒரு காலம் மனைவி இடத்தில் மன்னிப்பு கேட்க தேவையில்லை என்றதான கலாச்சாரம் இந்திய நாட்டில் உள்ளது அநேக ஆண்டுகள் முன்பதாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு கூட்டத்தில் இருந்தேன் அங்கே பல நாட்கள் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது then after every day there be a testimony time அந்த ஒவ்வொரு கூட்டத்துக்கு பின்பாகவும் சாட்சி நேரம் இருக்கும் so one 70 year old man got up ஒரு 70 வயது நிறைந்த மனிதர் எழுந்தார் and he testify சாட்சி சொன்னார் he says the first time in my life i heard that if i hurt my wife i have to apologize to her என்னுடைய மனைவியை மனம் புண்படுத்தியிருந்தால் மனைவிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்க்கையில் முதல் முறையாக இப்பொழுதுதான் கேள்விப்படுகிறேன் என்று சாட்சி சொன்னார் you some church of North India or something imagine going to church for 70 years and not knowing you have to apologize to your wife so we, we, we preach some wonderful truths in CFC which nobody else preaches Yeah, not only your wife, you may have to apologize to your children. உங்களுடைய மனைவி இடத்திலே மட்டுமல்ல பிள்ளைகள் இடத்திலேயும் கூட நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் பிகாஸ் சம்டைம்ஸ் வி ஹவ் பனிஷ்ட் आवर चिल्ड्रन ராங்லி சில சமயத்தில் தவறாய் நம்முடைய பிள்ளைகளை தண்டித்து விடுகிறோம் when they did not deserve the punishment அவங்களுக்கு அந்த தண்டனை தகாத நேரத்தில் கொடுத்து விடுகிறோம் or too hard அல்லது அதிகப்படியான தண்டனை கொடுத்து விடுகிறோம் I have apologized to my children என்னுடைய பிள்ளைகள் இடத்திலே நான் மன்னிப்பு கேட்டிருக்கேன் I am ready to apologize to a beggar நான் ஒரு பிச்சைக்காரனிடத்திலே மன்னிப்பு கேட்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன் I am not perfect நான் பூரணவன் அல்ல but i want to keep my conscience clear அல்லேலூயா மனசாட்சியை சுத்தமாய் காத்துக்கொள்ள விரும்புகிறேன் i want to build a godly life தேவ பக்தியுள்ள வாழ்க்கையை கட்டியெழுப்புறுகிறேன். I want to build a godly home. தேவ பக்தியுள்ள குடும்பத்தை கட்டியெழுப்புறுகிறேன். Very important. மிகவும் முக்கியம். We must teach our children the fear of God. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் தேவ பயத்தை கற்று கொடுக்க வேண்டும். We must teach our children to love the Word of God, to obey the Word of God. We must teach them to read the Bible, and read the Bible not to ease your conscience, but to obey it. And we must demonstrate to our children by the way we treat our wives. how we should treat one another நம்முடைய மனைவிமார்களை நாம் எப்படி நடத்துகிறோமோ அது போன்று நாம் ஒருவரை நடத்துவது இப்படி தான் என்று சொல்லி அவர்களுக்கு விளங்க காட்ட வேண்டும் have you read this verse which says husbands be subject to your wives கணவன்மார்களே உங்கள் மனைவிக்கு கீழ்ப்படிந்திருங்கள் என்ற வசனத்தை வாசித்திருக்கிறீர்களா yes or no இல்லையா

இன்னைக்கு மனைவி எல்லாம் சந்தோஷமா இருக்க போகுறாங்கன்னு தெரியும் லிசன் கவனியுங்கள் தி பிஷன்ஸ் ஃபைல் எபிஎஸ் 5ஆம் அதிகாரம் தி வேர்ஸ் யூ கோட் இஸ் வேர்ஸ் 22 நீங்கள் எனக்கு காண்பிக்க கூடிய வசனம் 22ஆம் வசனம் wives be subject to your husbands மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள் தட்ஸ் கரெக்ட் அது சரிதான் பட் see the previous verse முந்தின வசனத்தை பாருங்க வேர்ஸ் 21 21ஆம் வசனம்

The, we must, the parts of the body are subject to one another. We need the help of one another. And it is by that mutual subjection in, in the fear of Christ that we subject. How do we subject to one another? Now I'll explain to you. God has drawn a boundary.

I'll give you an example. When we started CFC in my house, there were four families நான் மதிக்க வேண்டும் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு என்னுடைய வீட்ல வீட்டிலே ஆரம்பிக்கும் போது நான்கே நான்கு குடும்பங்கள் தான் இருந்தது ஆண்டுகளுக்கு முன்பதாக அந்த நான்கு குடும்பங்களிலே My wife was the only woman who did not wear any ornaments. We never believed in that all our life. I'm not saying that's something made us very spiritual, I'm just saying we didn't believe in it. But the other three brothers, their wives, all of them were ornaments. So I called those three brothers. ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் ஒரு காலம் உங்களுடைய துணை பார்த்து நகையை கழற்றி விடு என்று நீங்கள் சொல்லவே கூடாது அவர்கள் போட்டுக் கொள்ளட்டும் எல்லை கோ இன் டு எல்லைக்குள்ளாக நீங்கள் செல்ல வேண்டாம்

I never forced my children to take baptism. No, they must choose it themselves. Many parents want to get their children baptized so they get a good testimony. Ah, brother so and so's children are baptized. They are doing it for their own honor. I said, Lord, I don't want any honor from the church through my children. I I would would never tell my children about the the way way they they dress dress like this. like this. this? not say, say what will people say if they see you dress like this? That, That is the best பிள்ளையை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இதுதான் சிறந்த வழி டாட்டர் உடைய மகள் ஒருவேளை

I wouldn't say anything. But they knew that I keep accounts afterwards, we have to settle the accounts also. Then, that they knew. So I'd say we'll settle the accounts later, not right now. now. after the guests have gone, then I will settle the account. But if I punish them there, there two punishments. One is, One is the punishment, and the other is the humiliation before these guests.

தேவ சாயல உண்டாக்கப்பட்டிருக்க ஒருவனை விலங்கின் சாயலை போல பிசாசின் சாயலை போலி தண்டிக்க வேண்டாம் ரெஸ்பெக்ட் ஒன் அதர் ஒருவரை ஒரு மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் You to speak respectfully to her. And you must speak respectfully to your husband. These are the simple rules by which we can build a godly home. Respect one another in the home. Put your arms around your children. My oldest son is... 44 years old, and I still put my arm around him. I hug him and embrace him. Why don't you do that when they are small? Why can't you do that when they are grown up? If you keep doing that, you'll have a very good relationship with your children. Put your arm around them and pray with them.

Jesus said, I will build my church, verse 18, and the gates of hell will never prevail. Again. We want to build a third story, a church against which Satan can.

You find that in so many churches also. So many poor people suffer in these churches because spiritual death has come into that church. The elders have allowed Satan to come into the church.

And so the third floor, <inaudible> gates of hell cannot prevail against the church. Dear brothers and sisters, do your best to build a home and a church like that. Many people will get offended and go. Let them go. The love of God. Is seen in the story of the prodigal son in two ways. One, he welcomed the son when he came back. And before, and before that, you see his love in letting the son go when he wants to go. If he was a little four year old boy, he would not have let him go. But he was a grown up son.

இந்த கதையிலே அந்த இடத்துல இருக்கிறார்கள் ஆகவே ஒரு பின்மாற்றம் அடைந்து பொழுது படட்டும் நான் போய் மாட்டேன் அவன் நிலைக்கு இறங்கி சென்று பாடுபட்டு of people have